டேய் மாரிமுத்து,
ஐயா
சிங்கமேட்ட வரலும் போய் அந்த கல்யாண புரோக்கர் ஈஸ்வரமூர்த்தி என்ன வந்து பார்க்க சொல்றான்.
சரிங்க
அவங்க எவ்வளவு வரதட்சணை கேட்கறாங்களோ அதை விட அதிகமாவே நாம செஞ்சிடலாம். அவ சின்ன பொண்ணா? டேய் தம்பி, இப்படியே அவளை விட்டுட்டீன்னா அடுத்து 10 மாசத்துல குழந்தையோட வந்து நிப்பா.
சாரு பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்புன்னு ஒண்ணு கேட்டா நாங்க ஈன்னு வந்து பல்லடிச்சு பேசணுமா? அதான் அன்னைக்கே சொல்லிட்டியே, நீ என்ன மறந்துடேன்னு. அதான் நான் உன்னை மறந்துட்டேன். இனிமே உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது. என்ன பார்த்தா உனக்கு என்ன தேவடிய மாதிரி தெரியுதா? நீ வானா வரத்துக்கோ போனா போறதுக்கோ.
டேய் மாரிமுத்து,
ஐயா,
சிங்கமேட்ட வரலும் போய் அந்த கல்யாண புரோக்கர் ஈஸ்வரமூர்த்தி என்ன வந்து பார்க்க சொல்றான்.
சரிங்க சரிங்கய்யா, இப்பவே நான் போய் பார்த்து சொல்லிட்டு வந்துடுறேங்க ஐயா.
டேய், சும்மா ஏனா தோணான்னு மாப்பிள்ளை பாத்திர போறேன்டா. அந்தஸ்துல என்னை விட குறைஞ்சவனாவே இருக்கக்கூடாது. அவங்க எவ்வளவு வரதட்சணை கேட்கறாங்களோ அதை விட அதிகமாவே நாம செஞ்சிடலாம். தெளிவா பேசிட்டு வா.
ஐயா ஒரு டவுட்டு, அது பொண்ணே நம்மளுக்குன்னு தெரிஞ்சு போச்சு, அப்புறம் எதுக்கு புரோக்கர் பார்க்க சொல்றீங்க?
முட்டாள் முட்டாள், பொண்ணு கண்ணனுக்கு பார்க்க சொல்லடா, நம்ம பொண்ணுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றேன்.
ஓஹோ, சின்னம்மாவுக்கா? சரிங்க ஐயா, நான் பார்த்து தெளிவாக பேசி சொல்லிட்டு வந்துடுறேங்க ஐயா.
போயிட்டு வா. டேய்,
ஐயா
மறந்த மாதிரி வீட்டுக்கு போவாதடா, போய் சொல்லிட்டு வா போ.
சரிங்க சரிங்க.
ஆமா, மாரிமுத்த அவ்வளோ வேகமா எங்க அனுப்புறீங்க?
எல்லாம் நல்ல விஷயமா. நம்ம அனிதாவுக்கு மாப்பிள்ளை பார்க்க சொல்றேன்.
அப்பா, அவ தான் படிச்சிட்டு இருக்கால, கல்யாணத்துக்கு இப்ப என்ன அவசரம்?
அவ சின்ன பொண்ணா? டேய் தம்பி, இப்படியே அவளை விட்டுட்டீன்னா அடுத்து 10 மாசத்துல குழந்தையோட வந்து நிப்பா. அதனால தான் கல்யாணம் ஏற்பாடு பண்ண சொல்றேன்.
அப்பா, என்னப்பா சொல்றீங்க?
கண்ணா, நம்ம அதான் நம்ம ஊர்ல அந்த பிச்சைக்கார நாய் வினோத் இருக்கான்ல, அவனோட ஊர் மேஞ்சிட்டு இருக்காடா. இது இப்படியே விட்டா சரிப்பட்டு வராது. அதனால தான் இந்த ஏற்பாடெல்லாம்.
ஓ, அந்த கழுத முண்டைக்கு அவ்வளவு திமிராகி போச்சா? படிக்கிற வயசுல காதலா? உள்ளதா இருக்காளா? அவளை நான் ரெண்டுல ஒண்ணு பாக்குறேன் பாப்பா.
ஏ கண்ணா, கொஞ்சம் நில்றா. டேய், நீ இதை பத்தி அவகிட்ட எதுவும் பேச வேண்டாம். இப்பதான் அவன் அமைதியா இருக்கிறா. ஏன்னா சும்மா இருக்கிற சங்க ஊதி கெடுத்தா மாதிரி ஏதாவது செஞ்சு வச்சிடாத. எல்லாம் பார்த்துக்கலாம் விடு.
சரி சரி, நீங்க என்னவோ பண்ணி தொலைங்க.
வாடா, எங்கடா ரொம்ப நாள் ஆளை காணோம்?
இல்லடா, காட்டில் கொஞ்சம் அதிகமான வேலை, அதான் என்னால் வர முடியல. சரி, உடம்புக்கு எப்படா இருக்குது? ஹாஸ்பிட்டலுக்கு போனியா?
இல்லடா, அன்னைக்கு போனதுதான், இன்னும் போகல.
டேய், கிண்ண கிளம்பலையா? இப்படி வெட்டி நாய் பேசிட்டு இருந்தா எப்படி?
டேய், உங்க ரெண்டு பேத்துக்கு இடையில என்னடா பிரச்சனை?
என்னென்னமோ ஆயிடுச்சுடா.
கிந்தா.
டேய் சின்ராசு, நீங்க ரெண்டு பேரும் பேசிட்டு இருங்க, நான் போய் குளிச்சுட்டு வரேன்.
துளசி, இப்படி பேசாமல் இருந்தா என்னமோ ஏதோ நடந்தது நடந்து போச்சு. அதுக்காக நான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டுக்கிறேன். துளசி, நான் தான் உன்கிட்ட மன்னிப்பு கேட்டதில்ல. எத்தனை நாளைக்கு என்கிட்ட அப்படி நீ பேசாமையே இருப்ப?
அப்போ சாரு பண்றதெல்லாம் பண்ணிட்டு மன்னிப்புன்னு ஒன்று கேட்டா நாங்க ஈன்னு வந்து பலடிச்சு பேசணுமா?
துளசி, நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு கொஞ்சம் பொறுமையாக பேசு.
அதான் அன்னைக்கே சொல்லிட்டியே, நீ என்ன மறந்துடுன்னு. அதான் நான் உன்னை மறந்துட்டேன். இனிமே உனக்கு எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது.
துளசி, நான் என்ன சொல்ல வரேன்னு கொஞ்சம் முழுசா தெரிஞ்சுக்கிட்டு பேசு.
ஓ, நீ சொல்ல வரியா? சரி சொல்லு, கேக்குற.
துளசி, இன்னைக்கு நானும் விமலாவும் கோயிலுக்கு போயிருந்தோம். அங்கதான் விமலா கண்ணனை லவ் பண்ற விஷயத்தை என்கிட்ட சொன்னான். என் மாமனுக்காக விமலாவை நான் கட்டிக்க சம்மதிச்சேன். ஆனா இப்ப விமலாவுக்கு அந்த கண்ணனோட சேர்த்து வைக்க நான் ஆசைப்படுறேன். அதுக்காகத்தான்.
சரி, அதுக்கு இங்க எதுக்கு வந்த?
துளசி, எங்க மாமா அவரோட பிடிவாதத்திலிருந்து மாறவே மாட்டாரு. அதுக்கு ஒரே வழிதான் இருக்கு. அதனால தான்
அதனால
நாம் ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம்.
என்னால முடியல. அன்னைக்கு ஓம் மாமனுக்காக நீ ஓம் விமலாவை கட்டிக்கிறேன்னு சொன்ன. இன்னைக்கு ஓம் விமலாவுக்காக என்ன கட்டிக்கிறேன்னு சொல்ற. இல்ல, நான் தெரியாம தான் கேக்குறேன். என்ன பார்த்தா உனக்கு தேவடிய மாதிரி தெரியுதா? நீ வானா வரத்துக்கும் போனா போறதுக்கும்.
துளசி,
அன்னைக்கு நான் இதே மாதிரி தானே உன்னை கெஞ்சினேன். அப்போ நீ உன் மாமன் தான் முக்கியம்னு என்ன தூக்கி எறிஞ்சிட்டு போனல்ல. இல்ல, இந்த ஆம்பளைங்கெல்லாம் பொண்ணுங்களை என்ன துணி நினைச்சீங்களா? வேணும்னா கழட்டி எறியறதுக்கும் வேணாம்னா போட்டுக்கிறதுக்கும்.
ஐயோ துளசி, என்ன வார்த்தையால கொல்லாத. என் மாமனுக்காக அன்னைக்கு நான் அந்த கல்யாணத்தை ஏத்துக்கிட்டேன். என் சூழ்நிலையிலேருந்து கொஞ்சம் நீ யோசனை பண்ணி பாரு. நான் தான் முக்கியம்னு இருக்கிறேன். உன்னோட பேச்ச கேட்கறதா இல்ல பெத்த பையனாட்ட என்ன வச்சிருக்கிறாரு என் மாமன் அவரு பேச்ச கேட்கறதா? சரி துளசி, என்னோட வாழ்க்கை தான் இப்படி போயிருச்சு. நீயாவது சந்தோஷமா இரு, நான் வரேன்.
இருடா, எங்க போற? நானும் வரேன், என்ன கூட்டிட்டு போ.
என்னடா?